ஒன்றை சொல்லுகிறேன் தமிழ் உறவுகளே, இந்த பொங்கல் அன்னைக்கு நான் ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன். அந்த நிகழ்ச்சியில நாங்க பேசிட்டு உட்காந்துட்டோம். பக்கத்துல ஒரு 6 வயசு பையன், அவன் நாங்க உட்கார்ந்திருந்த முன்வரிசையில வந்து உட்கார்ந்தான். நான் வியந்து பார்த்தேன், அவன் ஏன் வந்து உட்கார்ந்தான் அப்படின்னா, அவன் ஒரு போட்டியில பரிசு பெற்றிருந்தான். 6 வயது சிறுவனுக்கு தெரிந்திருக்கிறது பரிசு பெற்றால் எங்கே உட்கார வேண்டும் என்று. வந்து என் பக்கத்துல உட்கார்ந்தான். அது என்ன போட்டி தெரியுமா? உரி அடிக்கிற போட்டி. உரி அடிக்கிற போட்டியில முதல் பரிசு வாங்கின அந்த சிறுவன் 6 வயது என் பக்கத்துல வந்து உட்கார்ந்தான். எனக்கு அவனிடத்தில் பேச வேண்டும்னு தோணிருச்சு. அவன்கிட்ட கேட்டேன், உன் பேர் என்னப்பா? அவன் பேரை சொன்னான், ராஜராஜன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு அவனை. முழு பேரை சொல்லுன, ராஜராஜ சோழன். எனக்கு இங்கிருந்து ஒரு விளையாட்டு வந்துருச்சு தொண்டை குழியில. விளையாட்டுல கேட்டேன், உன் பேர் ராஜராஜ சோழன்னா உன் பையனுக்கு என்ன பேர் வைப்பப்பான்னு கேட்டேன். வரலாறு தெரிந்திருக்கிறதான்னு பார்க்கறதுக்கு. அவன் சொன்னா, நீங்க கேட்கிற கேள்வி எனக்கு புரியுது, அது என் தாத்தாவுக்கு நான் வச்சுட்டேன்னா. உன் தாத்தா பேர் என்னப்பான்னு கேட்டா ராஜேந்திர சோழன்னு சொன்னான். ரொம்ப நல்லா பேசுறானேன்னு எப்படிப்பா ஜெயிச்சேன்னு கேட்டேன். அவன் தான் ஜெயிச்ச வித்தையை சொன்னான். உரி அடிக்கிற போட்டியில மேலிருந்து கீழே உரி வந்து கொண்டு போய் கொண்டு இருக்கும். கண்ணை கட்டி விட்டுருவாங்க, சுத்தி விட்டுருவாங்க. 100 பேர் கலந்து கொண்ட 6 முதல் 18 வயதில் கலந்து கொண்ட அந்த போட்டியில் 6 வயது சிறுவன் பரிசு பெற்றான். அவன் எப்படி பரிசு பெற்றான் ரகசியத்தை எனக்கு சொன்னான். அதை இந்த மன்றத்தில் கூறுவது என் கடமை என்று நினைத்த காரணத்தினால் நான் சொல்லுகிறேன். அவன் சொன்னான், நீ எப்படிப்பா ஜெயிச்சன்னு கேட்டேன். அவன் இப்படியே சொன்னான், நான் அம்மா கையை பிடிச்சிட்டு இருந்தேனா, என்ன என் கழுத்துல டேக் இருந்துச்சா, என்னை போட்டியாளர்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்களா, தோ அந்த அங்கிள் என்ன கண்ணை கட்டி விட்டார், கண்ணை கட்டி சுத்தி விட்டார். அப்புறமா காதல விசில வச்சு ஊ ஊன்னு ஊதுனார். அப்புறமா தப்பு தப்பா வழி காட்டினார். நான் சொன்னேன், இதெல்லாம் இவ்வளவு இடையூறுகள் இருந்தோம் நீ எப்படிப்பா ஜெயிச்சேன்னு கேட்டேன். அதுக்கு அந்த பையன் தந்த பதில்தான் இந்த மேடையில் நான் நன்றியாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த பையன் சொன்ன பதில் என்ன தெரியுமா? எப்படிப்பா ஜெயிச்சேன்னு கேட்கிறேன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க பெண்களே, நாமளும் உரி அடிக்கிற போட்டியில பெண்களாக பிறந்திருக்கோம், உரி அடிக்கணும். ஆனா என்ன பிரச்சனை தெரியுமா? ஒரு அட்டம்ப்ட் தான், அப்புறமா வந்து எந்த வாய்ப்பும் வாழ்க்கை கொடுக்காது. ஆனா வாழ்க்கை என்ன பண்ணிடும்னா, முன்னால உரிய கட்டி தொங்க போட்டு மேலே கீழே மேலே கீழே அசைச்சுக்கிட்டே இருக்குமா. அதுக்கப்புறமா நம்ம கண்ணை கட்டி நம்மளை சுத்த விட்டுரும்.
அப்புறமா யாரும் நம்மளை வழிகாட்டிடக்கூடாதுன்னு காதுல விசில வச்சு ஊதிக்கிட்டே இருக்கும். ஊதுனவங்க தன்னை தவறாக வழிகாட்டி கொண்டே இருப்பார்கள். அந்த பையன் சொன்னா, நான் எப்படி தெரியுமா ஜெயிச்சேன், அத்தனை பேரும் முன்னால போ பின்னால போ லெப்ட்ல போ ரைட்ல போன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவர் வேற காதுல விசில் ஊதிக்கிட்டே இருக்காரு. அந்த கூட்டத்துல ஒரே ஒரு குரல் கேட்டுச்சு, ராஜா. அது என் அம்மா குரல். அந்த குரலை நான் கேட்டேனா எல்லா குரலையும் சைலண்ட் பண்ணிட்டேன். அந்த ஒரு குரல் கேட்டேன், லெஃப்ட் போ லெஃப்ட் போனேன், ரைட்டு போ ரைட்டு போனேன், முன்னால போ முன்னால வந்தேன், கையை தூக்கி பிடி அடிச்சிடாத, கையை தூக்கி பிடிச்சேன், கண்ணை மூடிக்கிட்டேன், வேற எதையுமே தேடலை, அந்த குரலை மட்டும் கவனித்தேன். மேலே கீழே வந்துட்டு இருக்கும்போது, ராஜா இப்ப அடிச்சிடாத, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணுன்னு சொன்னா, அட்ராம் அவனே நான் அடிச்சேன், உடஞ்சிருச்சுன்னா. நான் சொல்லவா உங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன், கட்சி சார்ந்தெல்லாம் சொல்லலை, இந்த நாட்டில் தமிழ்நாட்டில் பிறந்து மானமிகு தமிழச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் சொல்லுகிறேன். கண்ணை கட்டி சுத்தி விடுகின்ற இந்த காலகட்டத்தில் ராஜாத்தி என்று ஒரு தகப்பனின் குரல் கேட்கிறது. யாருடைய பேச்சிற்கும் மயங்கி விடாதே, இதோ நான் உன்னை வழி நடத்துகிறேன், நீ படி, நீ முன்னேறு, மற்றதெல்லாம் நான் பார்த்து கொள்ளுகிறேன் என்கின்ற தகப்பன் நமக்கு முதலமைச்சராக கிடைத்திருக்கிறார். அவருடைய மகள்களாக உயர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நமக்கு இந்த சூரிய விருது கிடைத்திருக்கிறது. மேடையில் வாங்கியவர்களுக்கு மட்டும் இல்லை, இதோ இந்த அரங்கத்தில் நிறைந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காணொளியை கண்டு ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை பேரும் சூரிய மகள்களாக உயர்ந்து தன்னுடைய தேசத்திற்கும் இந்த நாட்டிற்கும் தன் இனத்திற்கும் பெருமை சேர்க்கிற சூரிய மகள்களாக திகழ வேண்டும். அந்த வாய்ப்பை தந்த தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், மேயர் பிரியா மேடம் அவர்களுக்கும், அண்ணன் சேகர் பாபு அவர்களுக்கும், அன்னையாக அண்ணியாக எங்களை வழிநடத்தும் அன்னியார் அவர்களுக்கும், உங்கள் அத்துணை பேருக்கும் நன்றி சொல்லி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது சூரிய மகள் விருதுகள் தொடர்கிறது. ஸோ முதலாவதாக பெரியாரிய தொண்டராக செயல்பாட்டாளராக அறியப்பட்டவர், வழக்கறிஞர், பெண்ணுரிமை போராளி, அறிவியல் கண்கொண்டு கருத்தியல் விவாதம் நிகழ்த்தும் மானமிகு வழக்கறிஞர் அருள்மொழி அவர்களுக்கு சூரிய மகள் விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறோம்.
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க. சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க.
ஒவ்வொருத்தரும் விருது வாங்கும் போதும் நம்ம எல்லாரும் என்ன பண்ணணும்? கை தட்டணும். கரெக்ட். ஏன்னா ஒவ்வொரு வேலை செய்யும் போதும் அதில் என்ன வந்து ஊதியம் கிடைக்குது அப்படிங்கிறத தாண்டி, ஒவ்வொரு விருது வாங்கும் போது அந்த விருதை கொண்டு போய் வீட்டில் வச்சுக்கணும் அப்படிங்கிறத தாண்டி, ஒவ்வொருத்தரும் எதிர்பார்க்குற ஒரு விஷயம் மக்கள்கிட்ட இருந்து அந்த அன்பும் ஆதரவும் அந்த கைத்தட்டல்களும் அவங்களுக்கு மிகப்பெரிய விஷயம். பெருசாக கைத்தட்டுங்க ஒரு வாட்டி. Thank you. அடுத்ததாக பெண் விஞ்ஞானியாக இந்தியாவிற்கு பெருமை சேர்க்கும் தமிழ்நாட்டு அறிவியல் மேதை, இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தில் ஒரு சிறந்த செயற்கோள் பொறியாளர், அரசு பள்ளியில் தமிழ் வழி கல்வியில் பயின்ற சிகரம் தொட்ட திருமதி கே தேன்மொழி அவர்களுக்கு சூரிய மகள் விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறோம். மிகச்சிறந்த மிக பலத்த கரகோஷத்துடன் திருமதி கே தேன்மொழி.
சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க. சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க.
நன்றி, நன்றி. அடுத்ததாக இலக்கியம், ஆன்மீகம், தன்னம்பிக்கை உரைகள் மூலம் உலகளவில் புகழ்பெற்று வருபவர், பட்டிமன்றங்களில் பரபரப்பான பேச்சாளர், பல்வேறு விருதுகளால் தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்க்கும் திருமதி பாரதி பாஸ்கர் அவர்களுக்கு சூரிய மகள் விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறோம்.
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க. சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க.
நன்றி, நன்றி. பொதிகை தொலைக்காட்சி ஒளி அலைவரிசையின் தலைமைச் செயலாளராக பணியாற்றியவர், கவிதை, சிறுகதை, நாவல் என தற்கால பெண் படைப்பாளர்களில் குறிப்பிடத்தகுந்தவர், திராவிட இயக்க இலக்கியவாதியான திருமிகு ஆண்டாள் பிரியதர்ஷினி அவர்களுக்கு சூரிய மகள் விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறோம். பெரிய என்ன சொல்லியிருக்கேன், விருது கொடுக்கும்போது கைத்தட்டலுக்கு வரணும்.
மகளே, சூரிய மகளே, வெல்க.
நன்றி, நன்றி, வாழ்த்துக்கள். தனித்துவமிக்க பத்திரிகை, தமிழ் எழுத்தாளர், மொழிபெயர்ப்பு, சாதி எதிர்ப்பு என இயங்கி தமிழ்நாட்டின் முக்கிய அரசியல் கவிதை படைப்பாளி திருமிகு மீனா கந்தசாமி அவர்களுக்கு சூரிய மகள் விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறோம். சாப்பிட்டீங்கல்ல எல்லாரும்? டீ காஃபி ஏதாவது கொடுக்க சொல்லட்டுமா? ஓகே, மீனா கந்தசாமி அவர்களுக்காக இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம வந்து காத்திருப்போம். She is on the way. So அடுத்ததாக குமுதம் பத்திரிகை குழுமத்தின் தலைமை பொறுப்பில் இருந்தவர், நடுநிலை சமூக ஊடகமாக வளர்த்து எடுத்ததில் பெரும் பங்காற்றியவர், சமூக எழுத்து பேராளியாக வாழும் திருமிகு லோகநாயகி அவர்களுக்கு சூரிய மகள் விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறேன். நன்றி. திருமதி லோகநாயகி அவர்கள்.
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே, வெல்க. சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே, வெல்க.
நன்றி, நன்றி. அடுத்ததாக திரை இசை பாடல்களில் தம் காந்த குரலால் முக்கிய இடத்தை பிடித்த தமிழ்நாட்டின் ஆயிரக்கணக்கான இசை மேடை கச்சேரிகள் நடத்தி வருபவர், தம் குரலை வலியதும் மெலியதுமாக மாற்றி பாடும் பாடகர், நம் எல்லோருக்கும் பிடித்த திருமிகு மாலதி லக்ஷ்மணன் அவர்களுக்கு சூரிய மகள் விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறோம்.
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே, வெல்க. சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே, வெல்க.
நன்றி. நிஜமாவே காந்த குரல் தான். எவ்வளவு பாடல்கள். மணி வரை தமிழ்நாட்டின் தீர செயலை கொண்டு சென்ற புகழ் பெண் திருமிகு பிரியா ரவிச்சந்திரன் IAS அவர்களுக்கு சூரிய மகள் விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறோம்.
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க. சூரிய மகளே,
ஒரு 14 உயிர்களை காப்பாற்றுவதற்காக தீயில் குதித்து தன்னுடைய உடலில் பாதியை வேக வைத்து உயிர் மீட்ட வீராங்கனை தான் இப்பொழுது சூரிய மகள் பரிசு பெறுகிறார், விருது பெறுகிறார்.
ஏத்த மாதிரியான ஒருத்தங்க தான். அண்ட் அடுத்ததாக உலகறிந்த கல்யாண மாலை பிரைவேட் லிமிடெடின் நிர்வாகி, தொலைநோக்கு பார்வையோடு 23 ஆண்டுகளுக்கு மேலாக தொலைக்காட்சி புரட்சி நிகழ்த்தி காட்டிய தமிழ்நாட்டு பண்பாட்டு வளர்ச்சி பெண், டிஜிட்டல் ஊடகத்திற்கு தனது நிபுணத்துவத்தை நிறுவிய திருமதி மீரா நாகராஜன் அவர்களுக்கு சூரிய மகள் விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறோம்.
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க. சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க.
நன்றி. அடுத்ததாக பெருநகர சென்னை மாநகராட்சியில் நகர மருத்துவ அதிகாரி, கோவிட் பெருந்தொற்று காலத்தில் அரும்பணியாற்றிய நோய் தடுப்பு அதிகாரியான இவர் தமிழ்நாட்டின் தலைநகரின் மக்களை காப்பாற்றிய மனித நேயர், பல்வேறு விருதுகளை பெற்ற மருத்துவர் MS Hemalatha அவர்களை சூரிய மகள் விருது வழங்கி பெருமைப்படுத்துவதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம்.
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க. சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க.
நன்றி. அடுத்ததாக தாய்களின் குறை அறிந்து நிவர்த்தி செய்யும் சகோதரி, 33 ஆண்டுகால கல்வி பணியில் 2000க்கும் மேற்பட்ட மாணவர்களை வெற்றி பெற செய்து தலைமை ஆசிரியர் பணிக்காக தன்னை அர்ப்பணித்து வரும் சிஸ்டர் அமலா ரஜினி அவர்களுக்கு சூரிய மகள் விருது வழங்குவதில் பெருமை கொள்கிறோம்.
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க. சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க.
நன்றி. ராஜஸ்தானியாக பிறந்து தமிழ் பத்திரிகையில் ஆசிரியராக பணியாற்றியதோடு தமிழ் இலக்கியம் படித்தவர். 35 புத்தகங்களுக்கு மேல் தமிழ் மொழிபெயர்ப்பு செய்தவர். குழந்தைக்கான உலக விழுமியங்களை எழுத்தில் கொண்டு வந்தவர் திருமிகு மாலா ஜெயின் அவர்களுக்கு சூரிய மகள் விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறோம்.
சூரிய மகளே, சூரிய மகளே.
எந்த மொழியில் பேசினாலும் தாய்மொழியில் பேசினால்தான் சிறப்பு என்பார்கள். மாலா அவர்கள் தன் தாய்மொழியான ராஜஸ்தானியில் பேசிக்கொண்டே தமிழ் இலக்கியம் படித்ததோடு தமிழ் பத்திரிகையை நடத்தி ஆசிரியராக இருந்து வாழ்ந்தால் தமிழராகத்தான் வாழ வேண்டும் என்று உலகமெல்லாம் தன்னுடைய குரலை ஓங்கி ஒலிக்க செய்யக்கூடிய மாலா அவர்களுக்கு சூரிய மகள் விருது.
நன்றி. ஸோ சூரிய மகள் விருதுகள் இந்த மேடை வந்து மேலும் குழு புகைப்படம், சத்யராஜ் சாரோட சேர்ந்து ஒரு குரூப் போட்டோ, அனைத்து விருது வாங்கிய சாதனை பெண்களோட சேர்ந்து ஒரு குழு புகைப்படம்.
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே, வெல்க. சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே, வெல்க. சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே, வெல்க. சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே, வெல்க.
பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாமா? நன்றி, நன்றி. Thank you, thank you. Please do take your seats. இன்னும் ஒரு அழகான நிகழ்ச்சி உங்களுக்காக வந்துட்டு இருக்கு. சத்யராஜ் சார் ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி வந்ததுக்கு. Thank you so much.